Welcome to Sandhya's world channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா சுவையான புதினா ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துருக்கேன். 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம். இது வந்து நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு நல்லா வாஷ் பண்ணி நான் தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருக்கேங்க. இதில் கூடவே கொத்தமல்லி கூட போட்டு அரைப்பாங்க. நான் புதினா ஃப்ளேவர் நல்லா தெரியணுன்றதுக்காக இதில் கொத்தமல்லி போட்டு நான் அரைக்கல. புதினா இதில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால இது அரைப்படாது. அதனால் தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை அரைச்சிருங்க. கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு போதுமானது. ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு பேஸ்ட் மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சிடுறாங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் எப்போதும் கம்மியாக தாங்க யூஸ் பண்ணுவேன், அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஜீரகம் போட்டிருக்கேன். நீங்கள் உளுந்து கடலைப்பருப்பும் சேர்க்கலாம், நான் சேர்க்கலை. நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 4-5 பல் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு போட்டுடலாம். இது அந்த அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும்ங்க. இது நல்லா வதங்கட்டும். இதில் தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி சுண்டுட்டோம். இது எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரைக்கும் போது கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்காங்க, நான் அதையும் சேர்த்துருக்கேன். நான் எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கலை. ஏன்னா வறுத்த வேர்க்கடலைனால கருகிடும்ன்றதுனால நான் எண்ணெயில் போடலை. நீங்கள் வேணால் எண்ணெயில் சேர்த்து கூட வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகா வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகா காரம் போடுறதும் என்றதுனால நான் காஞ்ச மிளகா சேர்க்கலை. நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கிறத ஆற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை இதில் சேர்த்துக்கலாம். புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை வாசம் போயிடும். அப்புறம் நம்மளுக்கு தேவையான ரைஸை வந்து இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் இதிலே சேர்த்துக்கலாங்க. இப்போது அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும்ங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டுலாம் போட்டுறதுனால கண்டிப்பாக அடி பிடிக்கும். சின்னதில் வச்சு நல்லா கலரி எடுத்துருங்க. எல்லாம் ஒன்று சேர கலந்து வந்துட்டோம். அவ்வளோதாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் சுட சுட சாப்பிடும் போது உருளைக்கிழங்கு பொரியலோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், நம்ம சுவையான mint rice ready ஆகிடுச்சு. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.